திருச்சிற்றம்பலம். அருள்மிகு தர்ப்பாரண்யேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருநள்ளாற்று ஈஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 180வது திருப்பதிகம் திருநள்ளாறு. திருமுறை 1 49வது திருப்பதிகம். ரொம்ப அருமையான பதிகம். இந்த பதிகத்தை பச்சை பதிகம்னு சொல்லுவாங்க. அது என்ன பச்சை பதிகம்? பச்சை திருப்பதிகம். மதுரையில அந்த அனல்வாதம் நடக்குது. அப்ப அந்த சமணர்கள் எல்லாம் அவங்க எழுதின ஏடெல்லாம் அந்த நெருப்பில் போட்டால் எல்லாமே எரிஞ்சு போகுது. ஞானசம்பந்த பெருமான் ஒரு ஏடு எடுத்து, ஏற்கனவே படித்து எழுதப்பட்ட அந்த ஏடிலிருந்து ஒரு ஏடு எடுக்கிறாங்க. அது எடுத்து அதை அந்த அனல்ல போடுறாங்க. அது எரியாம அந்த பனை ஓலை, அது பனை ஓலைன்னு சொல்ல முடியாது, ஏன்னா மந்திரம் தாங்கிய ஓலை எரியாம வந்துருச்சு. அப்படியே எரியாம இருந்து சுவாமி கருணையால அந்த பதியம் எடுத்தாங்களே அந்த ஏட்டுல, அந்த பதியம் தான் இந்த பதிகம், போகமார்த்த பூண்முலையாள். அந்த பதிகத்துக்கு மிகப்பெரிய சிறப்பு இருக்கு. அதனால இதனால பச்சையா அந்த அந்த பனை ஓலை பற்றாது பச்சையாகவே இருந்து வந்த அந்த திருப்பதிகம் தான் இது. இந்த தர்ப்பாரண்யேஸ்வர பெருமான் சிறிய மூர்த்தி, நான் கீர்த்தி பெரிது. நலன் வழிபட்டு அவனுடைய சனி தோஷத்தை நீக்கிச்சு. ஆக்சுவலா என்னன்னா சனீஸ்வரன்ற ஒரு பேரே இல்லை. அது உண்மையிலே ஒரு எல்லாருமே அதை அறியாமையே சொல்றாங்க. ஏன்னா சண்டேசன் எனுமாம் பதம் தந்தோம், அதாவது சண்டேசன் ஈசன்ற பட்டத்தை சண்டிகேஸ்வர பெருமான் நம்முடைய நாயன்மார் கொடுத்தார் சிவபெருமான். சனீஸ்வரன் எப்படி வந்தது அப்படின்றதுன்னா சனைச்சரன், அந்த சனைச்சரன்றது பேர், அவருடைய பேரு. இந்த சனைச்சரன் சனைச்சரன் சனைச்சரங்கிறது சனீஸ்வரன் வந்துருச்சு. அதனால அந்த வார்த்தையை தயவு செய்து உச்சரிக்காம சனைச்சரன் அப்படின்னே உச்சரிக்கலாம். ரெண்டாவது, பிச்சை போடுறவர் சிவபெருமான், பிச்சை வாங்கினவர் சனைச்சரன். இப்ப பிச்சை போட்டவரை கேட்டா பிச்சை போடுவாரா? பிச்சை எடுத்தவங்களை கேட்டா பிச்சை போடுவாரா? யாராவது பிச்சை எடுத்தவன் பிச்சை போடுவானா? அதனால இது எதுக்காக சொல்றேன்னு சொன்னா, சிவபெருமானை விடுத்து, சிவபெருமானே மூலமூர்த்தி. அதனால இந்த கோவிலுக்கு போனா சுவாமியை வழிபட்டா தான் எல்லா சிறப்பும் கிடைக்கும். ஆனா ஒருத்தர் தண்டிப்பாரு, இந்த மாதிரி பயந்தெல்லாம் போய் ஒரு அதிகாரி பின்னால் சுத்துறது அது அழகில்லை. ஏன்னா நீங்க அதை வழிபடக்கூடாதுன்றது என் கருத்தல்ல. இந்த கருத்து என்னன்னா, சிவபெருமான் தான் மூலமு. அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யறதுக்கான அதிகாரி தான் அவர். அவர் தப்பா செய்தாருன்னா அவருடைய சீட்டு கிழிஞ்சிரும்.
அவர் செய்யவும் மாட்டார். அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிட்டு இந்த திருக்கோயிலை வலமாக வரணும். அதனால் திருநள்ளாறுனால தர்ப்பாரண்யேஸ்வர பெருமான் தான் ஒவ்வொருடைய சிந்தனையிலையும் வரணும். அந்த அற்புதமான நலத்தீர்த்தத்தில் வழங்கி சிவத்தை வழிபட்டோம்னா அவ்வளோ சிறப்பு. சப்த விட தலங்களில் இது ஒரு தலம், சப்த விடங்க தலத்திலே ஒன்று. காரைக்காலிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ல இது அருமையான பதி திருச்சிற்றம்பலம். போகமார்த்த புன்முளையால் தன்னொடும் பொன்னகலும் பாகம் ஆர்த்த பைங்கண் வெள்ளேறு அண்ணல் பரமேட்டி ஆகமார்த்த தோல் உடையான் கோவண ஆடையின் மேல் நாகமார்த்த நம்பெருமான் மேயது நல்லாரே. இப்படிப்பட்ட பெருமான் பாருங்க. அது என்ன போகமார்த்த புன்முளையால்னா தாயேயாகி வளர்த்தனை போற்றி. அது அந்த சுவாமி தான் பச்சை மண்ணிலிருந்து நமக்கு அந்த முளைப்பால் கொடுத்து வளர்க்கறது வந்து உலக போகங்களுக்கு எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அருள் சக்தியாக இருக்கக்கூடிய ஒரு சிவபெருமான். அப்படிப்பட்ட தானும் தன் சக்தியுமாக சிவமும் அருளுமாக இருக்கக்கூடிய நிலைதான் போகமார்த்த புன்முளையால் தன்னோடும் பொன் அகலம். எப்படிப்பட்ட மார்பு, அகலம்னா மார்பு, பொன்னார் மேனியன், அதிலே பாகமார்த்த அந்த உமையை ஒரு பாகமாக வைத்த பெருமான். பைங்கண் வெள்ளேற்று அனல் அண்ணல் தலைவன் பரமேட்டி, எல்லாத்துக்கும் மேலானவன் பரமேட்டி. அந்த வெள்ளேறு மால் விடை, அந்த கண்கள் அப்படியே பசும் கண்களா இருக்குமா, அப்படிப்பட்ட மால் விடையில ஏறி வரக்கூடிய நம்ம தலைவர் சிவபெருமான். ஆகமார்த்த தோலுடையார், நல்ல மார்பில் என்ன பண்ணுவாரு, புலித்தோலை அரக்கசைத்து வருவார். கோவணம் கட்டி ஆடையின் மேல் நாகமார்த்த நம்பெருமான், அந்த கோவணத்தை கட்டி அந்த கோவணத்துக்கு மேல பாம்பையும் கட்டிட்டு வருவார்ப்பா. அவர் தான் அவர் மேயது, அவர் இருந்து என்றும் அருள் செய்வது, தங்கி அருள்வது திருநள்ளாறே. தோடுடைய காதுடையான் உமையோர் பாகன், அந்த தோடு யார் உமையை வச்சிருப்பாங்க, அது காது இடபாகம் தோடுடைய காதுடையன். தோல் உடையன் புலித்தோல் அரக்கசைத்து தொலையா பீடுடைய போர் விடையன், அப்பா குன்றா பெருமையுடைய காளையப்பறையை வைத்திருக்கக்கூடிய போர் விடை, ஆற்றல் அடல் விடை, இப்படிப்பட்ட விடையிலே வரக்கூடிய பெருமான் பெண்ணுமோர் மாலுடையான் உமையோர் பாகனாக இருப்பான். அதை மாலுடையான்னா நாராயணரை இடர்பாகம் கொண்டார் போலும். இது திருவீழிமிழலை பதிகம் அப்படுது. ஏடுடைய மேல் உலகோடு ஏழ்கடலும் சூழ்ந்த நாடுடைய நம்பெருமான் மேயது நல்லாரே. அப்படி அடுக்கடுக்கா மேல் உலகம் இருக்கான் பாருங்க. அண்ட பகுதியில் உண்டை பிறக்கம், அதெல்லாம் ஐயா சொல்றாரு பாருங்க. அடுக்கடுக்கா என்னென்னமோ கிரகணங்கள் கோள்கள் இருக்கப்பா, ஏழு கடல்களும் இல்லையே, நாடுடைய நம்பெருமான் எல்லாத்தையும் அண்டமா இருக்கக்கூடிய பெருமான் மேயது நல்லாரே.
ஆண் முறையால் ஆற்ற, ஆன்னா பசு, பசுவிலே வரக்கூடிய இந்த பால், தயிர், வெண்ணெய், நெய், திருநீர் இதெல்லாம் வைத்து சுவாமிக்கு நல்லா அழகா அவருக்கு நீராட்டுதல் பண்ணி அணி இலை ஓர் பால் முறையால் வைத்த பாதம், அதாவது நல்லா அணி இலையினர் உமையை ஒரு பாகமாக முறையால் வைத்த பாதம், அது இடபாகமாக வைத்த திருவடி. பக்தர் பணிந்து ஏத்த மான் மறியும் வெண் மழுவும் சூலமும் பற்றிய கை. மான் மறினா மான்குட்டி, ஆயுதம் பரசு, சூலமும் திரிசூலமும் வச்சிருக்கக்கூடிய கையுடைய பெருமான். பக்தர்களெல்லாம் பெருமானேன்னு பணிந்தேத்தும்படியாக இருக்கிற பெருமான். நால்மறையான் நம்பெருமான் மேயது நல்லாரே. நான் மறைகளை அருளிய நம் பெருமான், நம்முடைய அப்பன் சிவபெருமான் தலைவன் மேயது அருளக்கூடியது நல்லா இருக்கு. புல்க வல்ல வார்சடை மேல் பூம்புணல் பெய்து, பூம்புணல்னா கங்கை, வார் நீண்ட திருச்சடை, நல்ல அந்த புனைந்த வல்ல சடை மேலே கங்கை வைத்து அயலே அதன் அருகே மல்க வல்ல கொன்றை, நல்ல தேன் நிறைந்த கொன்றை மாலை சூடி மதியோடு நிலவோடு உடன் சூடி பல்க வல்ல தொண்டர்தம் பொன்பாத நிழல் சேர. பல்க வல்லன்னா ஒன்று சேர்ந்து கூட்டு வழிபாடா வரக்கூடிய அடியவர்கள் எல்லாம் அவனுடைய பொன்னார் திருவடியை வந்து நான் நிழல்ல சேரும்படியாக அருள் செய்யக்கூடிய பெருமான். அதை நல்க வல்ல எப்படிப்பட்ட திருவடி, அதுதான் முக்தி பேரு, அதை அளிக்கக்கூடிய பெருமான் தான்பா நம்பெருமான் மேயது நல்லாரே. அப்படிப்பட்ட சிவபெருமான் வந்து அருளக்கூடிய பெரும் இடம்தான் நல்லாரே. ஏறு தாங்கி ஊர்தி பேணி, அதான் நந்தி கொடியோடு வரக்கூடிய பெருமான் நந்தியம் பெருமான் மீது ஏறுகொள் இளமதியும் அழகு நிறைந்த நிலவோடு நில ஆறு தங்கும் சென்னி மேல் கங்கையும் வைத்திருக்கூடிய திருச்சடை மேலே ஓர் ஆடு அரவம் சூடி, அந்த படமெடுத்து ஆடக்கூடிய பாம்பையும் சூடி நீரு தாங்கிய நூல் கிடந்த மார்பினில் முப்பொறி நூல் கிடக்கும் மார்பினே திருநீறு பூசி கொண்டிருப்பார். நிறை கொன்றை நாறு தாங்கும் மனம், நாறுனா மனம், மனம் மிகுந்த நிறைந்த கொன்றை வைத்திருக்கக்கூடிய பெருமான் நம் பெருமான் மேயது நல்லாரே. பெருமான் நம்பெருமான் எம்பெருமான். திங்கள் உச்சி மேல் விளங்கும் நிலவை உச்சி தன்னுடைய திருச்சடையில் வைத்த தேவன், தேவர்க்கெல்லாம் தேவன், இமையோர்கள் எங்கள் உச்சி எம்பெருமான் எம் இறைவன் என்று அடியே இறைஞ்ச. இமையர்களை வந்து எம்பெருமானே அப்படின்னு சொல்லி நீதான்பா எனக்கு எல்லாத்துக்கும் மேலாக்கும் மேலான்னு இறைவனே என்று சொல்லி அவனு திருவடியில வழிபட தங்கள் உச்சியால் வணங்கும் போது தலைகீழ கும்பிடுவாங்க பெருமானே, தலையே நீ வணங்காயின்னு அப்பாவை அப்படியே தன் உச்சி கீழே தெரியும்படியா அப்படியே வணங்கி கும்பிடும். தன் அடியார்கட்கு எல்லாம் நங்கள் உச்சி நம்பெருமான் மேயது நல்லாரே. பா, அப்படிப்பட்ட எல்லா விதமான வணங்கக்கூடிய அடியவர்களுக்கெல்லாம் அவர்களுக்கு மேல சிரசுக்கு மேல அவருடைய திருவடி வைத்து நங்கள் உச்சி அப்படியே பெருமானுடைய திருவடியை வைத்து அருளக்கூடிய பெருமான் தான் இந்த நல்லாரில் இருக்கக்கூடிய பெருமான்.
வெஞ்சுடர் தீ அங்கை ஏந்தி, கையிலே அந்த கனல், நம்முடைய கர்மத்தை அழிப்பதற்காக கனல் ஏந்தி, விண்கொள் முழவதிர, அப்படியே மேகங்களெல்லாம் இடி இடிச்சு வரக்கூடிய சப்தமெல்லாம் கேட்க, அஞ்சு இடத்து ஓர் ஆடல் பாடல் பேணுவது அன்றியும் போய், அப்படியே எல்லாரும் பயப்படுறாங்க. பயந்து அப்படி எந்த இடம் அது? சுடுகாடு. அங்க போய் ஆடலும் பாடலுமா ஒரே ஆட்டம். பேணுவது அன்றியும், அது மட்டுமன்றி போய் செஞ்சடைக்கோர் திங்கள் சூடி, திருச்சடையிலே நிலவைத்து திகழ் தரு கண்டத்துள்ளே நஞ்சடைத்த நஞ்சுண்ட கண்டன், நஞ்சை வந்து கண்டத்திலே வைத்து கழுத்திலே வைத்து இருக்கக்கூடிய பெருமான் நம் பெருமான் மேயது நல்லாரே. சிட்ட மார்த்த மும்மதிலும் சிலை வரை தீ அம்பினால் சுட்டு மாட்டி. அப்படி சொல்ற. எப்படிப்பட்டதுன்னா நல்லா முப்புறம் வந்து பெருமை மிக்கது. ஏன்னா அதனுடைய கோட்டைகள் எல்லாம் ஒவ்வொரு உலோகங்களால் செய்தது, வானத்திலே அப்படி மிதக்கக்கூடியது. இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய பெருமை மிக்க அந்த மும்மதிலும் சிலை வரைனா மேருமலையை வெள்ளாக வளைத்து ஒரு அக்னி கலை அம்பினால், தீ அம்பினாலே சுட்டு மாட்டி, அப்படியே மாலச் செய்து, மாட்டினா மாலச் செய்து, சுண்ண வெந்நீர் ஆடுவது அன்றியும் போய், நல்ல திருநீர் பூசுறது மட்டுமன்றி போய், பட்டமார்ந்த சென்னி மேல் நல்ல பட்டம் கட்டியிருப்பார். பட்ட நெற்றியர் பால்மதி சூடியவர், அது மாதிரி பட்டம். இந்த திருமணத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நெற்றியில பட்டம் கட்டுவாங்க. அப்படிப்பட்ட திருச்சென்னிமே ஒரு பால் மதியம் நல்ல விளை விளையக்கூடிய நிலவையும் சூடி நட்டமாடும் நம்பெருமான் மேயது நல்லாரே. நட்டம் பயின்றாடும் நாதன், ஆட்டம் கூத்து, அப்படிப்பட்ட பெருமான் தான் இந்த திருநள்ளாறில் இருக்கக்கூடிய அருளக்கூடிய பெருமான். உண்ணலாகா நஞ்சு கண்டத்து உண்டு, யாராலையும் கிட்ட கூட நெருங்க முடியாது. அப்புறம் சாப்பிட முடியுமா? சாப்பிடவே முடியாத அந்த விஷத்தை கண்டத்துல சாப்பிட்டு சாமி என்ன பண்ண, சாப்பிட்டுட்டு கண்டத்துல வச்சுக்கிட்டார். உடனே ஒடுக்கி அப்படியே சும்மா அப்படியே ஒடுக்கி அது அப்படியே வச்சுட்டார். அண்ணலாகா அண்ணல் நிழல் ஆர், யாராலும் நெருங்கவே முடியாது. என்னென்ன எவராலும் சென்றடையா திருவுடையான், நான் காண்பேன் போறவன் ஒருத்தன் கூட காண முடியாது. இப்ப சூரியனை ஒரு டார்ச் லைட்லயோ விளக்கையோ பிடிச்சிட்டு நான் பாக்குறேன்றது எவ்வளவு முட்டாள். அது மாதிரிதான் நம்ம அறிவுங்கிறது ஒண்ணுமே இல்லை, அவன் தந்தது. அவனை அறிவதற்கு அவன் அருள் வேண்டுமே தவிர நமக்கு கிடைச்ச அந்த ஒரு சின்ன அறிவை வச்சுக்கிட்டு அவர் அறிய முடியுமானா முடியாது. அது எல்லைக்கு உட்பட்டது, அது எல்லை இல்லாதது, பொருத்தம் இல்லையே. நல்லா யோசிக்கும். அந்த எல்லையே இல்லாததுக்கு எல்லை இல்லாத அன்பு ஒன்றுதான் வேணும். அந்த எல்லை இல்லாத அன்பு என்றைக்கு வந்துடுச்சோ அதான் இரவாத இன்ப அன்பு வேண்டினா பாட்டி, நம்ம பாட்டி கெட்டிக்கார பாட்டி காரைக்கால் அம்மையார் எடுத்தோடனே பாருங்க, எனக்கு பிறவாமை வேண்டெல்லாம் கேட்கவே இல்லை. இரவாத இன்ப அன்பு, இதான் ரகசியம், ரொம்ப சீக்ரெட். எனக்கு ரொம்ப அறிவு கொடு, ஒன்னும் யூஸ்.
அதான் நிறைய அன்பு கொடு மேல, உனக்கு மேல எனக்கு தாகம் தீரவே கூடாது. சிவம் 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 பைத்தியக்கார மாதிரி இன்றெனக்கு ஆனவாறு அண்ணே அண்ணேன்றார. அன்னை பதில பா உனக்கு இப்படி நீ எல்லார் மேலேயும் அன்பா இருக்கிற, நான் உன் மேல அன்பா இருந்து உன்ன மாதிரியே எனக்கும் பித்து பூச்சி போச்சுப்பா. அந்த பித்து பிடிக்கிறோம் பாருங்க, அது யாருக்கு பிடிச்சதோ அவெல்லாம் அந்த பிறவி பிறந்தது லாபம், அவன் தான் பாஸ் ஆயிட்டான். பித்து பிடிக்கணும்னு சொன்னா அவனை போலவே பித்தனாகணும், அவன் மேலேயே பித்து ஒரே ஆசை. அது மாதிரி ஒரு நிலை வந்துச்சுன்னு சொன்னா இந்த பிறந்த பிறப்பு லாபம் நமக்கு. அதான் பிஸ்னஸ் ஓகே, நல்ல ப்ராஃபிட். இது வந்து வியாபாரிகளுக்கு சொல்றது. அதை மாதிரி இருக்கக்கூடிய நிலையில அண்ணலாகா அண்ணல் நிழல் கீழ் அழல் போல் உருவம், சாமியுடைய தீவண்ணன், அழகான தீவண்ணன் மேனி. என்னலாகா உள்வினை என்று எழுக வலித்து இருவர். யாரு? நம்ம பிரம்மனும் திருமாலும். எப்பா நம்ம வினைது இவ்வளவுதான்பா, அவரை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருவரும் நன்னலாகா நம்பெருமான், நெருங்கவே முடியாத நிலையில உயர்ந்து நிற்கிறார் நம்பெருமான் சிவபெருமான். அவர் மேயது, அவரை வந்து சேர்ந்து அருளக்கூடிய நல்லாரே. மாசு மெய்யர் குளிக்காத உடலுடையவர் சமணரு. மண்டை தேரர் குண்டர் குணம் இலிகள், அவங்க குண்டு குண்டா இருந்துட்டு ஆனா குணமே இல்லை. பேசும் பேச்சை மெய்யென்று எண்ணி, அவங்க சொல்ற பேச்சை உண்மை நினைச்சா அவங்க பின்னால போயிடாதீங்கப்பா. அந்நெறி செல்லன் மீன் சம்பந்த பெருமான் எப்படி சொல்றாரு, அந்த நெறிக்கு போகவே போகாதீங்க. மூசு வண்டார் கொன்றை சூடி மும்மதிலும் உடனே நாசம் செய்த நம்பெருமான் மேயது நல்லாரே. மூசு அந்த மொய்த்து மூசு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் எந்த இணையடி நிழலேனர். அப்புறம் மாதிரி அதே வண்டுகள் மொய்க்கக்கூடிய கொண்டைகளை சூடி மும்மதிலும் உடனே நாசம் செய்த அந்த முப்புறத்தையும், இந்த நாசம் செய்த நம்பெருமான்ற அந்த வார்த்தை தான் அந்த பச்சை பதிகமாக வந்ததற்கான ஒரு சான்றுங்கிறது அடியவன் கருத்து. ஏன்னா இதுதான் அந்த சமணர்களை கூண்டோட அழிக்குதாங்க. மதுரையில் அவங்க பண்ண ஆட்டம், நமக்கு என்னெல்லாம் ஆட்டம் போட்டாங்க. நம்முடைய மூர்த்தி நாயனாருடைய முழங்கை தேயும் அளவுக்கு கல்லை உரச வச்சாங்க. அவ்வளவு அட்டுழியம், கல்லை கட்டி கடல்ல போடுறது என்னென்னலாம் பண்ணாங்க. ஆனா ஒரு எல்லையை வச்சா பாருங்க பெருமான். அது மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு எல்லை இருக்கு. ஆடுங்க, முடிஞ்சவரெல்லாம் ஆடுங்கப்பா நீங்கெல்லாம், நான் எங்க அப்பா கைவிட மாட்டாங்களே. நாசம் செய்த நம்பெருமான் மேயது நல்லாரே. தன் புனலும் நல்லா குளிர்ந்த நீரும் கங்கையும் வெண் பிறையும் வெள்ளை நிலவும் தாங்கிய தாழ்ச்சடையன், வீழ்ச்சடை விரிசடை தாழ்சடை ஆறு சேர் செஞ்சடை நண்பு நல்லார் மல்கு காளி. நல்ல நல்ல உறவு நட்புடைய அன்பர்கள் நல்லவர்கள் வாழக்கூடிய சீர்காழியிலே ஞான சம்பந்தன் நல்ல பண்பு.
ஞானசம்பந்தருக்கு நிகர் பண்புல நல்லா யோசிச்சு பாருங்க. அப்பா கல்யாணம் பண்ண சொல்றாரு, ஆனா அப்பயே தன் துணைவியோட அப்பாட சுவாமிகிட்ட போறாரு. ஆனா அப்ப கூட பாருங்க, அப்பா பேச்சு உதறினாரா பார்த்தீங்களா? அவர் அப்படியே வாழ்க்கையை அப்படியே நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்தோம்னு சொன்னா இப்படி ஒருத்தர் இருக்க முடியுமா அந்த கேரக்டர்னா வாய்ப்பே இல்லை. அதுதான் ஒரு சிறிய இது கூட கண்டுபிடிக்க முடியாது. ஞானசம்பந்த பெருமான் தூய்மை, அப்படிப்பட்ட தூயவர். நண்பு நல்லார் மல்கு காளி ஞான சம்பந்தன் நல்ல பண்பு நல்லாறு ஏத்து பாடல் பத்திவை வல்லார். திருநள்ளார் மேலே பாடி அந்த பத்தையும் பாடக்கூடிய வல்லமை உடையவர்கள் உண்பு நீங்கி. அது என்ன உண்பு நீங்கினா, இவ்வளவு காலம் சாப்பிடணும்னு நமக்கு ஒரு விதி இருக்கு பாருங்க, அது வந்து இந்த உலகத்துல வாழ்ந்துதான் ஆகணும். ஆனா அந்த எழுத்தை நீக்கிடுவார் சிவபெருமான். அப்ப நீக்கிட்டு என்னப்பா பண்றது அப்புறம்னா, எட்டு கொண்டார்தமை தொட்டுக்கொண்டே வர வீடே விட்டார் என்று உந்தி பெற. ஐயோ, எட்டு கொண்ட எண்குணத்தான சேர்ந்ததுன்னா வீடு போயிருமாப்பான்னு பயப்படாதப்பா. வீடே வீடாம் என்று உந்தி பெற. திருவடி பேரு தான்பா நமக்கு வீடு. அதை விட உலகத்துல பெரிய வீடுங்க சுவாமியுடைய திருவடி நிழலுக்கு மேல ஒரு வீடு வேணுமாப்பா. அந்த வீடு நம்ம கிடைச்சிரும்பா, இந்த வீடு போனா போயிட்டு போகுது. அது மாதிரி இந்த வானவர் உலகில் உறைவாரேனா எல்லாம் எம்பெருமான் திருவடியிலே போய் நல்லா ஜம்முன்னு அவர் திருவடியிலே இருப்பார்கள் ஆசீர்வாதம் பண்றார் நம்முடைய பெருமான். அப்படிப்பட்ட திருநள்ளாற்றுப்பதி. இந்த பதிகம் ரொம்ப அற்புதமான பதிகம். குருநாதர் சுந்தரமூர்த்தி ஐயா அதை அழகாக பாடுவாங்க. எம்பெருமான் திருக்கருணை. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.